அழகும் அமைதியும் நிறைந்த ஒரு காடு இருந்தது. இந்த காட்டில் பலவிதமான விலங்குகள் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தன. ஆனால் அந்த காட்டின் ராஜாவாகிய சிங்கமோ சமீபகாலமாக மிகவும் ஆணவத்துடன் இருந்தது. சிங்கம் ஒரு நாள் உரத்த குரலில், ஹாஹா, இந்த காட்டில் நான் தான் எல்லாவற்றிலும் பெரியவன். என்னை யாரும் எதிர்க்க முடியாது. என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். சிங்கத்தின் இந்த ஆணவப் பேச்சைக் கேட்டு எல்லா விலங்குகள் வருந்தின. சிறிய விலங்குகள் சோகத்துடன் ஒரு மரத்தடியில் கூடுகின்றன. அப்போது புத்திசாலியான முயல் ஒரு யோசனை சொன்னது. நண்பர்களே, நாம் தனியாக இருந்தால் சிங்கத்தை எதிர்க்க முடியாது. ஆனால் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால் சிங்கத்தின் கர்வத்தை அடக்க முடியும். ஒற்றுமையே பலம். முயலின் பேச்சை எல்லா விலங்குகளும் ஏற்றன. நூற்றுக்கணக்கில் அவை ஒரே குறிக்கோளுடன் சிங்கத்தின் இருப்பிடத்தை நோக்கிப் புறப்பட்டன. அங்கே சிங்கம் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தபோது நூற்றுக்கணக்கான விலங்குகள் ஒரே நேரத்தில் சத்தமிட்டன. அனைத்து விலங்குகளும் ஒரே குரலில், ராஜாவே, நீங்கள் மட்டும் பலசாலி என்று நினைக்க வேண்டாம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உங்களை எதிர்க்கத் தயாராக இருக்கிறோம். இத்தனை விலங்குகளின் ஒற்றுமையைக் கண்ட சிங்கம் நடுங்கியது. அவற்றின் ஒற்றுமையே தன்னுடைய பலத்தை விடப் பெரியது என்பதை உணர்ந்தது. சிங்கம் தன் தவறை உணர்ந்து பேசுகிறது. சிறு விலங்குகளே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் கர்வத்துடன் நடந்து கொண்டேன். இனிமேல் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்வோம். அன்றிலிருந்து அந்தக் காட்டில் சிறியோர் பெரியோர் என்ற பாகுபாடு இன்றி அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இந்த கதையின் நீதி: ஒற்றுமையே பலம்.